வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் மாணவர்களின் மனதை சிதைப்பதா சஜித் பிரேமதாச காட்டம். அமைச்சர் லால்காந்தவின் கருத்தை உடனடியாக மீளப்பெற வேண்டும். டித்வா புயலின் தாக்கத்தால் நான்காயிரத்தி எண்ணூறு மண்சரிவுகள். பெண்ணை வாளால் தாக்கிய நபர் துப்பாக்கியுடன் கைது. இன்றைய வானிலை குறித்து வெளியான முன்னறிவிப்பு. எல்லை தாண்டி மீன்பிடித்த பத்து இந்திய மீனவர்கள் கைது. நாட்டில் உச்சம் தொடும் மரக்கறி விலைகள். போராட்டத்தால் பற்றியெரியும் ஈரான் ஆட்டத்தை ஆரம்பித்த ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் கல்வித்துறையில் சீர்திருத்தம் என்ற பெயரில் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் மாணவர்களின் மனதை சிதைக்கும் வகையில் அமைந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார்.
அத்துடன் அரசியல்வாதிகளின் தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிப்பதன் மூலம் கல்வியில் ஏற்பட்டுள்ள பாரிய குறைபாடுகளை மூடிமறைக்க வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மூச்சு திட்டத்தின் கீழ் கொலன்ன ஆதார மருத்துவமனைக்கு இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான மருத்துவ உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்று நாட்டின் பிரதான பேசுபொருளாக கல்வி மாறியுள்ளது. கல்வி அமைச்சு பொறுப்பில் உள்ளவர்களின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் அல்லது அவர்களின் தனிப்பட்ட நடத்தை குறித்து விமர்சிப்பது எமது நோக்கமல்ல. இருநூற்று இருபது லட்சம் மக்களின் தனிப்பட்ட சுதந்திரம் மற்றவர்களுக்கு அவசியமற்றது. ஆனால் இன்று தனிப்பட்ட விடயங்களை முன்னிலைப்படுத்தி கல்வியில் எழுந்துள்ள பாரிய நெருக்கடிகளை சில தரப்பினர் திட்டமிட்டு மறைக்க முற்படுகின்றனர். முறையான கலந்துரையாடல்களின்றி வெறும் பவர் பாயிண்ட் காட்சிப்படுத்தல்கள் மூலம் முன்னெடுக்கப்படும் இந்த சீர்திருத்தங்கள் நாற்பத்தி ஒரு லட்சம் மாணவர்களின் சிந்தனையை தவறான வழிக்கு இட்டுச் செல்லும் வகையில் அமைந்துள்ளது. கல்வித்துறையில் ஆபாச கருத்துகள் உள்வாங்கப்படுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இங்கிலாந்து முறைமை அல்லது ஸ்டீம் கல்வி மற்றும் எமது வரலாறு ஆகியவற்றை உள்ளடக்கிய சமநிலையான சீர்திருத்தங்களையே நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த கல்வி விபரீதத்திற்கு பொறுப்பானவர்களை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். வெறும் அதிகாரிகள் மீது மட்டும் பழியை போட்டுவிட்டு அரசாங்கமும் கல்வி அமைச்சரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. கல்வி சீர்திருத்தத்தின் பின்னணியில் மிகப்பெரிய சதி மறைந்துள்ளது. இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்பதை நாட்டுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
மகா சங்கத்தினரை இழிவாகவும் கேவலமாகவும் விமர்சித்த அமைச்சர் லால்காந்தவுக்கு எதிராக அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்காவிடில் அதன் மோசமான விளைவுகளை விரைவில் சந்திக்க நேரிடும் என தேசிய சங்க சம்மேளனத்தின் தலைவர் வணக்கத்துக்குரிய லியன்வல சாசன ரத்னதேர தெரிவித்துள்ளார்.
அரசியல்வாதிகளுக்கும் மகா சங்கத்தினருக்கும் இடையில் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தாலும் நாட்டின் வரலாற்றில் எந்தொரு அரசியல்வாதியும் மகா சங்கத்தினரை இவ்வாறு தரம் தாழ்ந்த முறையில் அவமதித்ததில்லை என அவர் குறிப்பிட்டார். கண்டி மடவல ஜனமங்கலாராம சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே தேசிய சங்க சம்மேளனத்தின் தலைவர் வணக்கத்துக்குரிய லியன்வல சாசன ரதன தேரர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். நாட்டை சீரழிக்கும் வஞ்சகமான தந்திரோபாய நிகழ்ச்சி நிரல்கள் முன்னெடுக்கப்படுமானால் அவற்றுக்கு சவால் விடும் உரிமை எமக்கு நிச்சயமாக உண்டு. அதற்காகவே வரலாற்றிலிருந்தே மகா சங்கத்தினர் குரல் கொடுத்து வருகின்றனர். அமைச்சர் லால்காந்த காட்டில் இருக்கும் ஒரு மிருகத்தை போன்று வெளியே வந்து காட்டுமிராண்டித்தனமான தரம் தாழ்ந்த மற்றும் இழிவானதொரு கூற்றை முன்வைத்துள்ளதை நாம் பார்த்தோம். தயவு செய்து உங்களது கூற்றை மீள பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று அந்த அமைச்சருக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ஏனெனில் அவ்வாறு செய்யாவிட்டால் இந்த நாடு எத்திசையை நோக்கி செல்லும் என்பதை எம்மால் ஊகிக்க முடியாது. ஜனாதிபதி அவர்களே, இவரை உடனடியாக கட்டுப்படுத்தாவிட்டால் இந்த நாடு இதைவிட பாரிய அபாயத்தை எதிர்கொள்ளும். அதை யாராலும் தடுக்க முடியாது என நாம் கூறுகின்றோம். தயவு செய்து நீங்கள் இந்த கலாச்சாரத்திற்குள் உங்களை மாற்றிக்கொள்ளாவிட்டால் இந்த நாட்டு மக்கள் மிக விரைவில் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.
டித்வா புயலுக்கு பின்னர் செயற்கைக்கோள் தரவு மூலம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் சுமார் நான்காயிரத்து எண்ணூறு மண்சரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஆர்தர் சி கிளார்க் நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். டித்வா புயல் ஏற்பட்டதன் பின்னர் பெறப்பட்ட செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் தரவுகளை பயன்படுத்தி மண் சரிவு வரைபடமாக்கல் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார். அந்த வரைபடங்களை பகுப்பாய்வு செய்தபோது ஊடகங்கள் வாயிலாக இதுவரை அறிவிக்கப்பட்டதை விடவும் மிக அதிக எண்ணிக்கையிலான மண் சரிவுகள் பதிவாகியுள்ளமை கண்டறியப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். செயற்கைக்கோள் புகைப்பட பகுப்பாய்வு மூலம் நாடு தழுவிய ரீதியில் மண் சரிவுகள் முழுமையாக வரைபடமாக்கப்பட்டதுடன் இதன் மூலம் மொத்த மண் சரிவு சம்பவங்களின் எண்ணிக்கை நான்காயிரத்தி எண்ணூறுக்கு அருகில் இருப்பது தெரிய வந்துள்ளது. டித்வா புயல் ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் ஊடாக பெறப்பட்ட தகவல்களை பயன்படுத்தி நாம் மண் சரிவுகளை வரைபடமாக்கினோம். அந்த வரைபடங்களின்படி ஊடகங்கள் வாயிலாக பிரச்சாரப்படுத்தப்பட்ட மண் சரிவுகளின் எண்ணிக்கையை விடவும் பாரிய அளவிலான மண் சரிவுகள் இடம்பெற்றுள்ளதை நாம் கண்டறிந்தோம். அந்த செயற்கைக்கோள் புகைப்படங்களூடாக சுமார் நான்காயிரத்தி எண்ணூறு மண் சரிவுகள் பதிவாகியுள்ளன என்றார். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் செயற்கைக்கோள் புகைப்படங்களின் அடிப்படையில் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஒரு இடங்களில் பாரிய மண் சரிவுகள் காணப்பட்டதாக கூறியிருந்தது. அதை தவிர சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான மண் சரிவுகள் குறித்து அவர்கள் இன்னும் ஆராய்ந்து வருகின்றனர். ஆனால் நான்காயிரத்தி எண்ணூறு மண் சரிவுகள் பதிவாகியுள்ளதாக நீங்கள் கூறுகின்றீர்கள். இது நான்கு மடங்கு அதிகமாகும். அப்படியென்றால் இந்த நான்காயிரத்தி எண்ணூறு மண் சரிவுகளும் கொஸ்லந்த மண் சரிவை போன்ற பாரிய அளவிலானவையா என்று அவரிடம் வினவப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், இல்லை, இதில் சிறிய அளவிலான மண் சரிவுகளையும் நாம் செயற்கைக்கோள் புகைப்படங்களூடாக பெற்றுள்ளோம். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மக்கள் வாழும் பகுதிகள் மற்றும் அவர்கள் தலையிட வேண்டிய இடங்களை மாத்திரம் அடையாளம் கண்டிருக்கலாம். ஆனால் எமது செயற்கைக்கோள் புகைப்படங்களில் காடுகளுக்குள் இடம்பெற்ற மண் சரிவுகள் கூட காணப்படுகின்றன. அதனால் தான் எமது தரவுகளில் அதிகமாக எண்ணிக்கை உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
அதேவேளை இது டித்வா புயலின் பின்னர் ஏற்பட்ட மொத்த மண் சரிவுகளின் எண்ணிக்கையா, இது நாடு முழுவதிலுமானதா அல்லது மத்திய மலைநாடு தொடர்பானதா என்ற கேள்வியும் அவரிடம் வினவப்பட்டது. இவை டித்வா புயலுக்கு பின்னர் ஏற்பட்டவை என்றும் அதிகமான மண் சரிவுகள் மத்திய மலைநாட்டிலேயே பதிவாகியுள்ளன என்றும் இந்த எண்ணிக்கை நாடு முழுவதையும் உள்ளடக்கிய ஒரு கணக்கெடுப்பாகும். சிறிய அளவிலான மண் சரிவுகளையும் நாம் இதில் கவனத்தில் கொண்டுள்ளோம் என்றும் அவர் பதிலளித்துள்ளார்.
குற்றச்செயல்களில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் துப்பாக்கியுடன் ஹோமாகம பிராந்திய குற்றத்தடுப்பு பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்று பிற்பகல் மாலபே தலஹேன பகுதியில் கோமாகம பிராந்திய குற்றத்தடுப்பு பணியக அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டு கோமாகம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினான்காம் தேதி அன்று பொரளை பகுதியில் ஒரு பெண்ணை வாளால் தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்திய குற்றத்தின் முக்கிய சந்தேக நபர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, பத்து தோட்டாக்கள் மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைக்குண்டு ஆகியவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் பொரளை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. கோமாகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் பல இடங்களில் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் மூடுபனி நிலவும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னலால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற ஒரு விசைப்படகையும் அதிலிருந்த பத்து மீனவர்களையும் நெடுத்தீவு கடற்பரப்பில் வைத்து இலங்கை கடற்படையினர் இன்று அதிகாலை கைது செய்துள்ளனர்.
எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட இவர்கள் படகுடன் காரைநகர் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். கைதான மீனவர்கள் மற்றும் படகு ஆகியன நீரியல் வளத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக விளைநிலங்கள் சேதமடைந்துள்ளதால் காய்கறிகளின் விலை மிக வேகமாக அதிகரித்து வருகின்றன.
இதனால் மரக்கறி விலைகள் எதிர்பாராத அளவுக்கு உயர்ந்துள்ளதாக நுகர்வோர் கவலை வெளியிட்டுள்ளனர். பொருளாதார மத்திய நிலையங்களில் விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகளின் சந்தை நிலவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி தம்புள்ளை மற்றும் ஹெப்பட்டிபொலவில் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட தக்காளி ஒரு கிலோகிராம் நுவரெலியாவில் எழுநூற்றி ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
அத்துடன் கரிமிளகாய் ஒரு கிலோகிராம் நுவரேலியாவிலும் கெப்பட்டிபொலவிலும் அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தம்புள்ளையில் ஐநூறு ரூபாய் முதல் அறுநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. பச்சை மிளகாய் ஒரு கிலோ கெப்பட்டிபொலவில் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும், தம்புள்ளையில் எழுநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் பச்சை மற்றும் சிவப்பு குடை மிளகாய் தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் மஞ்சள் குடை மிளகாய் ஆயிரத்து ஐநூறு ரூபாவிற்கும் விற்பனையாகியுள்ளது. யாழ்ப்பாண கேரட் முன்னூறு ரூபாய் முதல் முன்னூற்று முப்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கோவா ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கும், போஞ்சி ஒரு கிலோ ஐநூறு ரூபாய்க்கும், லீக்ஸ் ஒரு கிலோ முன்னூறு ரூபாய்க்கும், நுவரேலியா பீட்ரூட் ஐநூறு ஐநூற்று இருபது ரூபாவிற்கும் தம்புள்ளையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
ஈரானுடன் வர்த்தக உறவுகளை பேணி வரும் நாடுகளின் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார்.
இந்த புதிய வரி விதிப்பானது உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் ஈரான் போராட்டக்காரர்களை கொலை செய்தால் தான் ராணுவ ரீதியாக தலையிடப் போவதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தனது ட்ரூத் சமூக வலைதள கணக்கில் பதிவொன்றை இட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஈரானில் அதிகரித்துள்ள பணவீக்கம், அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, பொருளாதார தேக்க நிலை உள்ளிட்டவற்றால் விரக்தியடைந்துள்ள மக்கள் அந்நாட்டு அரசாங்கத்திற்கு எதிராக வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கிய மக்களின் போராட்டம் ஈரானில் முப்பத்தி ஒரு மாகாணங்களில் நூறு நகரங்களில் பதினாறு நாட்களாக நீடித்து வருகிறது. ஈரானில் இடம்பெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறு பேர் வரை பலியானதாக அமெரிக்காவை அடிப்படையாக கொண்ட மனித உரிமைகள் அமைப்பு ஒன்று அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளது. ஈரான் அல்லது அதன் ஆதரவு நாடுகள் ஏதேனும் தாக்குதலில் ஈடுபட்டால் இதற்கு முன் அவர்கள் கண்டிராத அளவுக்கு மிக கடுமையான தாக்குதலை அவர்கள் எதிர்கொள்வார்கள் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கல்வி சீர்திருத்தம் என்ற பெயரில் மாணவர்களின் மனதை சிதைப்பதா சஜித் பிரேமதாச காட்டம். அமைச்சர் லால்காந்தவின் கருத்தை உடனடியாக மீளப்பெற வேண்டும். டித்வா புயலின் தாக்கத்தால் நான்காயிரத்தி எண்ணூறு மண்சரிவுகள். பெண்ணை வாளால் தாக்கிய நபர் துப்பாக்கியுடன் கைது. இன்றைய வானிலை குறித்து வெளியான முன்னறிவிப்பு. எல்லை தாண்டி மீன்பிடித்த பத்து இந்திய மீனவர்கள் கைது. நாட்டில் உச்சம் தொடும் மரக்கறி விலைகள். போராட்டத்தால் பற்றி எரியும் ஈரான் ஆட்டத்தை ஆரம்பித்த ட்ரம்ப்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.